இயேசு காவியம். ஊதாரி பிள்ளை. ஒரு தந்தைக்கு இரு மக்கள், ஊர் முழுவதும் சொத்து. ஒரு பிள்ளை அவர்களிலே மணியான முத்து. சிறு பையன் ஊதாரி தேராத நெத்து, தீராத மழை மழையிலே கரையேறும் வித்து. தன் பாகம் வேண்டுமென தந்தையிடம் கேட்டான். தந்தை அவன் மொழி கேட்டு சரி பாதி தந்தான். தந்தானே அல்லாது தாளாது துடித்தான். தன் பிள்ளை வாழட்டும் என்று தான் கொடுத்தான். குருட்டு மகன் தன் சொத்தை எல்லாம் குறைந்த விலைக்கு விற்று கொண்டாடி வெளிநாட்டிலே கும்மாளமிட்டான். பொருட்பெண்டிர் மதுவென்று போன வழி சென்று பொருள் தேய்ந்து புகழ் தேய்ந்து தெருவினிலே நின்றான். அந்நாட்டில் பெரும் பஞ்சம். அவ்வேளை சூழ அறியாத இளைஞன் தன் அலைந்தானே வாழ. தன் நாட்டு மனிதனிடம் ஒரு வேலை தேட தந்தானே ஒரு வேலை பன்றிகளோடு ஆட. பன்றிக்கு தந்த உணவை தான் தான் உணவு. பாவிக்கு நாளெல்லாம் தந்தை அவன் கனவு. அந்நேரம் தெளிந்தது கான் அவனுடைய அறிவு. அப்பாவின் கால்களிலே விழுகின்ற நினைவு. என் தந்தாய் வானுக்கும் உனக்கும் எதிரானேன். எத்தனையோ ஊழியர்கள் இருக்க போனேன். உன் வீட்டு கூலியாட்கள் ஒருவனென ஏற்பாய். உன் பிள்ளை என்று சொல்ல தகுதி இல்லை, காப்பாய். இப்படியே விழ வேண்டும் என்று எண்ணி சென்றான். எதிர்பார்த்து காத்திருந்த தந்தையின் முன் நின்றான். அப்பா, என் மகனே என்று அணைத்தானே தந்தை. அன்பான தந்தையின் முன் அழுதவன் சிந்தை. எப்போது வருவாய் என்று எண்ணி இருந்தேனே, இளைத்தாயே என் மகனே, கண்மணியே தேனே, தப்பான பிள்ளையல்ல எதுவும் சொல்லாதே, சந்தர்ப்பம் செய்த சதி வருவாய் இப்போதே. யார் அங்கே பணியாட்கள்? பட்டாடை நகைகள் அத்தனையும் அணியுங்கள். அலங்காரம் வகைகள் பேர் சொல்லும் மகனுக்கு பெருங்கன்றின் கறிகள் பிழையாமல் செய்யுங்கள் விரைவில் என சொன்னான். மாலையிலே மூத்த மகன் மனைக்கு வரும்போது மனையிலே சங்கீதம் நடன வகை நூறு. சாலையிலே நின்றபடி ஏன் சத்தம் என்றான். தம்பி இன்று வந்துள்ளார் என்று ஒருவன் சொன்னான். ஆத்திரத்தில் வெளி வெளிப்புறமே மூத்த மகன் நின்றான். அப்போது தந்தை அவன் அந்த இடம் வந்தான். சாத்திரத்தை மறந்தவனை தடபுடலா ஏற்றீர், சாப்பாடு நரணமென ஏற்றுகிறீர் போற்றி. உங்களுடன் இருந்தவரை நான் என்ன கண்டேன்? ஒரு நாள் எனக்கென்று விருந்து வகை உண்டா? கண் கலங்கி மூத்த மகன் இவ்வாறு சொல்ல கனிவோடு தந்தை அவன் மறுவார்த்தை சொன்னான். என்றோ என் செல்வம் என்னாலும் உன்னுடையதன்றோ? உன் தம்பி இறந்த பின் உயிர் பெற்று வந்தான். உண்மையிலே மறுபிறவி அதற்காக செய்தான்.